அன்பு நேயர்களுக்கு வணக்கம். மருதநெல்லி சமுதாய வானொலி 89.6 அனுபவ மேடை அப்படின்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்மளோட சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கார் தருமபுரி மாவட்டம் எரியூர் அருகே இருக்கக்கூடிய பண்ணவாடியான் காடு அப்படின்ற கிராமத்தைச் சேர்ந்த ம.அருள்குமார் அவர்கள். அருள்குமார் மிக இளம் வயது தான், இளங்கலை முடிச்சிருக்கிறார். இப்போ கல்வியியல் கல்லூரியில் பிஎட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படிப்பு படிச்சுட்டு இருக்கிறார். இருந்த போதிலும் கூட தமிழ் மீது ஒரு தீராத பற்றின் காரணமாக பல பட்டிமன்றங்களில் பேச்சாளராகவும், அதே வேளையில் நாட்டுப்புற கலைகள் மீதான இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தின் காரணமாக அந்த நாட்டுப்புற கலைகள் இன்றைக்கும் உயிர்ப்பிற்போடு இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக பல்வேறு விதமான அந்த நாட்டுப்புற கலைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் மிக சமீபத்தில் நம்மளுடைய சேலம் மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் அவர் படிக்கக்கூடியது சேலம் மாவட்டத்தில் படிக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய காடையாம்பட்டி அந்த பகுதியில் 10 மணி நேரம் தொடர்ந்து பொய்க்கால் குதிரை ஆடியமைக்காக சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய கரங்களால் பரிசு பெற்று நம்மளுடைய மாவட்டத்திற்கும் அவர் சிறப்பு தேடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை, ஒரு சிறந்த படிப்பாளியை, படைப்பாளியை இந்த மருதநெல்லி சமுதாய வானொலி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அறிமுகம் செய்கிறது. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
சரி, நல்லது, நல்லா இருக்கும்.
மகிழ்ச்சிங்க.
சொல்லுங்க, உங்களுடைய இந்த 10 மணி நேரம் பொய்க்கால் குதிரை இது எந்த இடத்துல உங்களுக்கு மனசுல தோணுனது? எப்படி இது மேல ஆர்வம்?
ஐயா, இப்ப நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தருமபுரி மாவட்டத்தோட கடைக்கோடியில இருக்கிறேன். என் ஊர் பேர் சொன்னா கூட யாருக்கும் தெரியாது.
ம் ம் ம்
இப்படி நம்ம ஊர் பேர் தெரியாம இருக்குதே, நாம படிக்கிறது வேற ஒரு மாவட்டமா இருந்தாலும் நம்ம ஊர் பேர் வரணும்ல, அப்ப நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி 6 மணி நேரம் முன்னாடி ரெக்கார்ட் பண்ணேன் சார் இதுக்கு முன்னாடி.
ம் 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 ம்.
ஆனா அது வந்து ரீச் ஆகல.
சரிங்க.
வெளியில அது வந்து ஜெயங்கொண்டத்துல பண்ணதுனால அப்படியே போச்சு. சரி, படிக்கிற மாவட்டத்துல ஆசிரியர்களோட சேர்ந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நான் இடம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
சரி. ஆ.
இது நான் பண்ணுவேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம் ம் ம்
பண்ணிட்டு தான் நிறைய பேர்த்திட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். நான் பண்றேங்க 10 மணி நேரம் அப்படின்னு.
ம் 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 ம்
சாத்தியமே இல்லை அப்படின்னு ஒரே வார்த்தை சொன்னாங்க.
ம் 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 ம்.
கண்டுக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளி ஆசிரியர்கிட்ட போய் கேட்டுட்டு, அந்த ஸ்கூல் ஓனர் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ், யாராவது ஒரு 4-5 ஆண்டு தமிழோட பயணிச்சிட்டு இருக்காரு.
சரிங்க. சரிங்க.
அவர்கிட்ட அனுமதி கேட்டுட்டு அந்த பள்ளியிலேயே நாங்கள் 10 மணி நேரம் அந்த குதிரை நடனத்தை அரங்கேற்றம் செய்ய முடிவு பண்ணோம்.
ம். சரி.
அதுக்கு சார் அது வந்து இப்போ ஒரு 3 மாதங்கள் ஆயிடுச்சு.
என்னைக்கு நடந்தது இதுங்க? சரிங்க.
3 மாதங்களுக்கு முன்னதாக நடந்தது. சனிக்கிழமை அப்படின்றதுனால மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு இருக்க மாணவர்கள் மட்டும் உள்ள வந்தாங்க.
ம். சரிங்க.
அ சரி அப்படியே போயிட்டே இருந்தது.
ம்.
ஒரு 5 மணி நேரம் கடக்கும்போது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பையனுடைய வயசுக்கும் இவன் பண்ணக்கூடிய செயலுக்கும் சாத்தியக்கூறு இல்லைங்க, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அங்கே வந்த சில நபர்களுடைய கமெண்ட்டு.
ம். ம். ம்.
சரி நீங்கள் சொல்லுங்கள், என்னால் முடியும், என் ஊர் பேர் வெளியே வரணும், நான் படித்த படிப்பு வெளியே தெரியணும், நான் கலையை கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லி அடுத்து கடந்து போயிட்டே இருந்தேன்.
ம். ம். ம்.
8வது 9வது மணி நேரத்தில் டாக்டர்ஸ் அங்கே வந்தாங்க. அவங்களே சாத்தியக்கூறு இல்லை அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
இருந்தாலும் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ண அச்சீவ் பண்ணிட்டேன் 10 மணி நேரத்தை.
சரி, எப்படி தொடங்குனீங்க? என்ன செஞ்சீங்க? இந்த 10 மணி நேரம் தொடர்ந்து நடனம், பொய்க்கால் குதிரை அப்படின்றது கொஞ்சம் பிரமிப்பான ஒரு விஷயம் தான். அது எப்படி சாத்தியப்பட்டது? என்ன செஞ்சீங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ஆரம்பத்தில் ஒரு 6 மணிக்கு நாங்கள் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஆனால் காலையில் 6 மணிக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம்.
காலையில 6 மணிக்கு. ம்.
ஆனால் சில அழைப்பாளர்கள்லாம் வந்து அதை துவங்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி மேட்டூர் ரோட்டாரி கிளப்பினர் வந்து இதை எடுத்து நடத்துனாங்க.
சரிங்க.
ஸோ அவங்க வரணும், இந்த All India Book of Record நிறுவனர்கள் வரணும்.
ம், ம், ம்.
அவங்களுக்காக கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு.
கால தாமதம் ஏற்பட்டது.
7 மணி ஆயிடுச்சு. 1 மணி நேரம் டிலே ஆனதுனால சரி ஆரம்பித்தோம்.
சரி, சரி.
முதல்லயே எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பதற்றத்தோடு தான் ஆரம்பித்தோம்.
ம், ம், ம்.
சரி இருந்தாலும் பண்ணிடலாம், முடிச்சிடலாம், நம்மளால முடியும் அப்படின்றதுக்கு எனக்கு ஒரு 2-3 என் ஃப்ரெண்ட்ஸோடைய ரிலேட்டிவ்லாம் வந்தாங்க.
ம், ம். ம்.
குட்டி குட்டி குழந்தைங்க.
ம், ம்.
அண்ணா நீங்கள் பண்ணிடுவீங்கன்னா எனக்கு கடவுள் மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணது அந்த குழந்தைங்க தான்.
ம். ம். ஒரு உற்சாகம் குடுத்தாங்க.
காலையில் வந்த உடனே அந்த குழந்தைகளுடைய வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு உந்துதலை கொடுத்தது.
சரி.
அதுக்கப்புறம் நான் குதிரை கட்டி ஆட ஆரம்பித்தேன்.
ம்.
குதிரை கட்டி
இல்ல, இப்ப எனக்கு ஒரு சந்தேகம். இதுக்கு முன்னாடி இதுல பயிற்சிகள்லாம் உண்டா? எப்படி?
இல்லை சார், பயிற்சினா நான் பள்ளி பருவத்தில் கல்லூரியில் பண்ணது தான்.
ம், ம், ம்.
நான் தனிப்பட்ட முறையில் 10 மணி நேரத்துக்கான
இல்ல, நான் 10 மணி நேரத்துக்காக நான் கேட்கல.
ம்.
பொய்க்கால் குதிரை ஏறி பழக்கம் இருக்கா?
இல்லை சார், நான் குதிரை ஏறி பழக்கம் இல்லை.
ஆ.
ஏன்னா நான் சில இடங்கள்ல என்னால் ஒரு இடத்துல பணம் கொடுத்து என்னால் கற்றுக்க முடியாது. அதனால் நான் இணையத்தால் கற்றுக்கிட்டேன்.
சரி. ம், ம், ம்.
யூடியூப்பில் போட்டு சில எனக்கு தெரிஞ்ச ஆசிரியர்கள்ட்ட கேட்டு நான் இதனால் கற்றுக்கிட்டேன்.
ம், ம்.
ஏன்னா ஒருத்தங்கிட்ட போய் ஒரு ரூ. 500 கொடுத்து என்கிட்ட கற்றுக்கிற அளவுக்கு கூட இன்றைக்கி என்கிட்ட சூழ்நிலை இல்லை.
ம். ம்.
இப்போ நான் போய் பேசிகிட்டு இருக்கிறேன், பண்ணிட்டு இருக்கிறேன், சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன்னா இதுக்கு நான் காசு வாங்குறதில்ல. ஏன்னா கலை அப்படின்றது இன்னைக்கு உலகம் உள்ளங்கையில் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நானாக முயற்சி பண்ணேன்.
ம், ம், ம். ம், ம்.
ஒரு 2 மாதம் இந்த ஸ்டெப்ஸ்லாம் வருதுன்னு அப்படின்னு போட்டு கற்றுக்கிட்டேன்.
ம். நீங்களே கத்துக்கிட்டது. தனிப்பட்ட முறையில கத்துக்கிட்ட விஷயங்கள். ஆ, ஆ.
அதை கற்றுக்கிட்டு
இப்போ 7 மணிக்கு தொடங்குனீங்க. அங்க வாங்க. ம்.
7 மணிக்கு தொடங்கிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு 4 மணி ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
முடிகிற நேரத்தில் சாயங்காலம் 4 மணி ஆயிடுச்சு.
சாயந்தரம். இல்ல, இப்ப எப்படி பாடல் இருக்குமா? எப்படி?
பாடல் பாடல் அது நான் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தோம் அந்த தாளம் இசையெல்லாம்.
ஆ, சரி. ம், ம்.
ஏன்னா தாளத்தை கூப்பிட்டா அதுக்கு தனியாக செலவாகும் அப்படின்றதுனால நாங்கள் ரெக்கார்டிங் போட்டுட்டோம்.
ம், ம். சரிங்க.
ரெக்கார்ட் போட்டு வச்சுட்டு அந்த ரெக்கார்டிங் வர வர நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம். ம், ம், ம்.
தொடர்ந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. இடையில ஒரு 20 நபர்கள், 30 நபர்கள், 50 நபர்கள் வராங்க. 1 மணி நேரம், 2 மணி நேரம் உட்காடுறாங்க.
ம்.
சார் வரேன் சார், நான் இடையில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ம்.
ரிட்டன் மறுபடியும் வராங்க, போயிடுறாங்க.
ஃப்ளோட்டிங். ம்.
ஃப்ளோட்டிங் வந்துட்டு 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 போயிட்டு இருந்தாங்க.
ம்.
ரொம்ப எனக்கே ஒரு மாரி இருந்துச்சு. என்னப்பா உட்காந்து பார்க்குறவங்களுக்கே முடியலையே!
ம்.
எனக்கு ஆடுறோம் எப்படி முடியும் அப்படின்றப்ப, ஒரு 4, 5 மணி நேரம் கிடக்கும்போது உடம்புல எல்லாம் ஃபுல்லா ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆடுறவங்க எப்படி முடியும்? அ, அ, அ. ம், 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 ம்.
ஏன்னா குதிரை வந்து அது இரும்பால் ஆனது. நான் வந்து மரத்தால் ஆனது கொண்டு வர சொன்னேன்.
ம், ம். ம், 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 ம்.
அட்டைகள் இருக்குல்ல, அட்டைகளால செஞ்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அத எடுத்துட்டு வாங்க அப்படின்னா, இவரு இரும்புல எடுத்துட்டு வந்துட்டாரு.
ஒரு பளு குறைவா இருக்கும்.
<laughs> அது ஆமாங்க.
அதுல இருந்து.
ஸ்டீல்ல எடுத்துட்டு வந்ததுனால சிரமமா தான் இருந்தது. ரத்தமும் வந்தது.
ம், ம், ம்.
இருந்தாலும் அத பொருட்படுத்தாம தான் பண்ணணும் தொடர்ந்து.
சரி. ஒரு 10 மணி நேரம் அப்படின்றது ஒரு சிரமமான காரியம். ரைட்டு. இப்ப உங்கள பத்தி சொல்லுங்களேன். உங்களுடைய பிறந்த ஊரு, கிராமம், தாய், தகப்பன், படிச்சது அத பத்தி.
சார் என்னுடைய பேர் வந்து அருள்குமார். நான் முன்னாடியே சொன்னேன்.
ம், ம். ம்.
இந்த தருமபுரி மாவட்டத்தினுடைய கடைக்கோடியில இருக்குது. பண்ணவாடியான் காடு அப்படின்ற ஒரு கிராமம்.
ம்.
என்னுடைய ஊர கடந்துட்டா அந்த பக்கம் காவேரி ஆறு, இந்த பக்கம் ஃபாரஸ்ட்டு.
ம். ம், ம், ம்.
அவ்வளோதான். அப்பா கடைசி பார்டர்.
இந்த கடைசி கடைக்கோடி அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதான். அ, அ, அ.
கடைசியில இருக்குது. ஏன் அப்துல் கலாம்லாம் கடைக்கோடியிலேருந்து வரலையா, நாமளும் வரலாமே அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறேன்.
ம், ம், ம்.
தொடர்ந்து அப்பாவுடைய பெயர் மணி, அம்மாவுடைய பெயர் ஜோதி.
ம். ம்.
எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். அவனுடைய பெயர் வந்து மோகன்குமார்.
ம், ம், ம்.
விவசாய தொழில் தான் பண்றோம். வந்தா தான் உண்டு.
ம்.
மண்ணுல போட்டது வந்தா தான் உண்டுன்ற மாரி விளைஞ்சா தான் உண்டு.
ம். ம், ம், ம்.
ஏறக்குறைய என்ன எங்க அப்பா பெத்து வளர்த்து ஒரு 20 ஆண்டு காலம் வீடு இல்லாம ஒரு கூரை வீட்டில் எங்க அப்பாவா கஷ்டப்பட்டு ஒரு கூரை வீடு கட்டினாரு.
ம்.
மழை வந்தா 4 பேர் நாலா பக்கம் பிடிச்சி தொங்கிட்டு தான் இருப்போம். அந்த சூழல்லாம் கடந்து இப்போ நிகழ்ச்சியெல்லாம் போய் ஓரளவுக்கு வீடு கட்டி வந்துட்டேன்.
ம், ம். ம். ம், ம்.
இந்த ஆண்டு தான் அதுவும் இந்த குதிரை நடனம் சக்சஸ் பண்ணி அடுத்த மாதத்துல என்னுடைய வீடு பால் காய்ச்சினேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் எனக்கு.
கிரகப்பிரவேசம் வச்சிருந்தீங்க. சரி. வாழ்த்துக்கள். அ, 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 அ.
தொடர்ந்து ஃபேமிலி அப்படின்றதுல நிறைய பேருடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கல.
ம், ம்.
இருந்தாலுமே எனக்கு இந்த கலை இருக்குது, தமிழ் இருக்குது அப்படின்றதுல எடுத்துகிட்டு போய் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் போவேன்.
ம்.
பேச்சு போட்டிகள்லாம் போனால், இல்லை இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் போனால் எனக்கு நான் கொளத்தூர் நிர்மலா மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன்.
ம், ம். எங்க படிச்சீங்க நீங்க? பள்ளி படிப்பு. ம். கொளத்தூர் தான்.
கொளத்தூர்.
உங்களுக்கு அது பக்கம். அ, அ.
ஆமாங்க, ஆமாங்க. அப்படியே ஆற்ற கிராஸ் பண்ணி போனோம்னா, அதுக்கப்புறம் கல்லூரி வந்து மேட்டூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
சரி. ம், ம்.
இப்போ கல்வியியல் வந்து ஓமலூரில் படிச்சிட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
10 ஆண்டு காலம் விடுதியில தான் என்னுடைய வாழ்க்கை.
இல்ல இப்போ நீங்க உங்களுடைய படிப்பு எல்லாமே அப்படி அந்த சேலம் மாவட்டமே இருக்கிறதுனால, உங்களுக்கு வந்து அது பக்கமோ?
ஆமாம் சார், பக்கம் தான்.
நமக்கு
அந்த இடையில அந்த காவிரி ஆறை கிராஸ் பண்ணிட்டா நம்ம சேலம் மாவட்டம்.
சேலத்துக்கு போயிரலாம்.
சேலம் மாவட்டம்.
இங்க தருமபுரி வர்றது கொஞ்சம் தூரமா தெரியும்.
தருமபுரி நம்மளுக்கு தொலைவா தெரியுது.
<laughs> ஆனா மாவட்டம் தருமபுரி.
மாவட்டம் தருமபுரி மாவட்டம்.
ஆனா பக்கம் இருக்கிறது உங்களுக்கு அக்சஸிபிள் ஈஸியா போயிட்டு வர்றது வந்து சேலம் தான்.
ம். ஆமாமாமாங்க. ஆமாமா.
ஆத்த எப்படி கடக்கிறது?
போட் இருக்குங்க.
ஓ!
போட்ல கடந்துரலாம்.
ஆ.
அந்த பக்கம் போயிட்டா நான் வந்து விடுதியில தான் தங்கி படிச்சேன். 10 வருஷம் விடுதி வாழ்க்கை என்னுடையது.
போட்டு இப்போ முதல் மரியாதை படத்துல வர மாதிரியா?
ஆமா, ஆமாங்க.
<laughs> போட்டு இங்கிருந்து படகு இல்ல எங்களுக்கு அனுபவம் இல்ல.
படகு கிராஸ் பண்ண போயிட்டு அப்படிங்களா?
நான் இந்த மாரி விஷயங்கள நாம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப நம்ம மாவட்டத்துல நாம இருக்கிறோம். அதுவும் குறிப்பா இந்த மாரியான ஒரு வானொலி நிலையத்தை நாம நடத்துறோம் அப்படின்னும் போது, நம்ம மக்கள் எப்படியெல்லாம் சர்வே பண்றாங்க, எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்னைக்கும் எவ்வளோ சிரமப்படுறாங்க, எங்க எந்த மாதிரியான சூழல்கள் இருக்கு.
ஆமாமா.
இப்போ நாங்க டவுன்ல இருக்கிறோம், இப்படி போறோம் வரோம் நமக்கு தெரியுது.
ஆமாமாங்க.
சாதாரண கிராமங்கள் இன்னைக்கும் நம்ம மாவட்டத்தில் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நிச்சயமா நம்ம பேசணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அது எப்படி பணமா அப்ப படகு போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னா?
ஆமா சார். அப்ப ஆரம்ப காலகட்டத்தில நான் போம்போது ரூ. 5 இருந்தது.
ஒரு ட்ரிப்புக்கா?
ஒரு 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 டைம் போகணும் அப்படின்னா ரூ.
ஓ!
5.
போகணும்னா. ஆ.
இப்ப ரூ. 20 வந்துருச்சு ஒரு நபருக்கு.
பஸ் ஃபேர் மாரி தான்.
பஸ் ஃபேர் மாரி தான்.
ஆ, ஷேர் ஆட்டோ மாரி.
ஆமா சார். அதுவும் காத்துலாம் வந்துருச்சுன்னா ரொம்ப சிரமம். நம்ம போ முடியாது.
ஓகே.
போட்ட நிறுத்திருவாங்க.
எத்தன பேர் பயணிப்பீங்க அதுல?
சார் அது ஒரு 30 பேர் அவ்வளோதான் போட்ல.
ஓ! போட்டே இருக்கு.
ஆமா.
ஆ.
பரிசல்ல வந்து பைக் ஏத்திட்டு போவாங்க.
ம்.
அது ஸ்பெஷல் அங்க எல்லாமே வருவாங்க.
ஓ! சரி.
பண்ணவாடி, நாகவர, வடனூர் அப்படின்னாவே அந்த பரிசல்ல வண்டி ஏத்திட்டு போலாம்பா, அந்த பக்கம் போய் இறங்கலாம் அப்படின்ற மாரி ட்ரிப் நெறைய பேர் வருவாங்க.
ஓ! சரி, சரி. ஆ.
அது ஒரு ஸ்பெஷல். ஏன்னா இங்க நம்ம இப்படி வரணும்னா, ஒரு கொளத்தூர் போகணும் அப்படின்னாலும் மேச்சேரி போய், மேட்டூர் போய் சுத்திட்டு தான் வரணும்.
ம், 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 ம்.
அப்படி இருக்கிற சூழல்ல டக்குன்னு பைக்க போட்டு தாட்டிக்கலாம்.
ஈஸி. ஆ, ஆ, ஆ. ஆமா, ஆமா. ஆ.
அப்படி இருக்கும். ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஓகே.
நல்ல ஒரு இயற்கையான சூழல்.
புரியுது. நீங்க சொல்லும்போதே காட்சிகள் மனக்கண் முன்னாடி விரியுது.
<chuckles>
ஒரு கிராமம் சார்ந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியுது. பட் கவனமாவும் இருக்க வேண்டிய ஒரு ரைட்.
ஆமா சார்.
இப்படி போய் படிச்சீங்க. பள்ளி படிப்பு முடிஞ்சது. கல்லூரி பிஏ தமிழ் அது முடிஞ்சது.
பிஏ தமிழ்.
இப்போ கல்வியியல் எங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓமலூர்ல குப்பூர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது.
ம், ம்.
அங்க இருக்கக்கூடிய தனம் கல்வியியல் கல்லூரியில நான் இப்ப பிஎட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி. நல்லது.
இப்போ ஒரு பயிற்சி ஆசிரியராவும் போயிட்டு இருக்கிறேன்.
நல்லது. வாழ்த்துக்கள். இப்போ இந்த தமிழ் மீது ஏற்பட்ட ஒரு பற்று. எல்லாருமே தமிழ் பெரும்பாலும் படிக்கலாம். இலக்கியங்கள் எடுத்து படிக்கலாம். ஆனா படிக்கிற எல்லாருமே பட்டிமன்ற பேச்சாளர்களாகவோ, அல்லது இந்த தமிழ் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடோ வருவாங்களா அப்படின்னா இல்ல. உங்க கூடயே ஒரு எத்தன பேர் படிச்சிருக்காங்களோ, எத்தன பேர் வராங்கன்னு அப்படின்னு நீங்களே கணக்கு போட்டுடலாம்.
ம்.
இது எந்த இடத்துல உங்களுக்கு வந்து இது மேல ஒரு ஈடுபாடு ஏற்படுவதற்கான ஒரு காரணம், உந்துதல் எங்கேயோ ஒரு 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 புள்ளி இருக்கும். அத பத்தி சொல்லுங்க.
ஆமாம். நான் 9ஆம் வகுப்பு படிச்சிட்டு இருக்கும்போது, என்னுடைய வகுப்பு ஆசிரியர் ஒரு துண்டு சீட்ட குடுத்து, "தம்பி இத வாசிங்கன்னு" வகுப்பறையில வாசிக்க வச்சாரு.
ம். சரிங்க.
"ஓதல் கருத்தொத்தல் வீரம் வறியோர்க்கு ஈதல் இசைபடவே வாழ்தலுடன்" அப்படின்னு சொல்லி அந்த 4 வரி.
ம்.
அதுதான் என்ன வாழ்க்கையில முதல் கட்டத்துல ஏத்தி விட்ட ஒரு இடம்னு சொல்லலாம்.
ம், ம். ம், ம்.
ஏன்னா வகுப்பறையில நான் பேசி முடிச்ச உடனே எல்லா மாணவர்களும் கைத்தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கே என்னன்னு தெரியல.
ம், ம், ம்.
"தம்பி உன் குரல் வளம் பயங்கரமா இருக்குது.
ம்.
நீ வந்து பேசலாம்" அப்படின்னு சொல்லி அடுத்து கிளாஸ் புரோகிராமு, அதுக்கப்புறம் ஆண்டு விழா, அதுக்கப்புறம் விளையாட்டு விழா, அதுக்கப்புறம் வெளியில போற விழா.
ம். ம்.
இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி குடுக்கறதுக்கு அந்த வகுப்பறை வந்து எனக்கு அடிப்படையா இருந்தது.
பள்ளிக்கூடம் வந்து ஒரு ஒரு அடிப்படையான ஒரு கட்டமைப்ப குடுத்திருக்கு.
ஆமாம்.
அதன் பிறகு மேடை, மேடை அப்படின்றது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
பள்ளிக்கூடத்தில பேசலாம், நண்பர்களோட பேசலாம்.
ம்ஹ்ம்.
நல்ல நண்பர்கள் அமைக்கப்பெறும்போது நமக்காக உதவிகள் செஞ்சு நம்மள மேலே ஏத்துறதுக்கும் உண்டு.
ம்,
ஆனா எங்கேயாச்சும் ஒரு வாய்ப்பா கிடைக்கணும் இல்லையா? பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் வாய்ப்பு ஒரு பெரிய வாய்ப்பு எங்க அமைஞ்சது?
பெரிய வாய்ப்பு எனக்கு வேந்தர் டிவியில முதல் வாய்ப்பே கிடைச்சது.
சரிங்க.
முதல் வந்து மாணவர்கள் இன்று சீரழிகிறார்களா சீர்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி தலைப்பு.
ம்.
நான் இன்னைக்கு சீர்பட்டுக்கிட்டு இல்லைங்க, சீரழிஞ்சு போறாங்க அப்படின்னு சொல்லி நான் பேச போனேன்.
நீங்க உங்களுடைய இதுல போறீங்க.
என்னோட இதில் பேச போனேன்.
ஆ.
பேசின அடுத்த நாளே வந்து அந்த வீடியோ போட்டுட்டாங்க.
ஆ.
வீடியோ போட்டவுடனே பயங்கர வைரல் ஆச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் ஓ அருள்குமார்னா இப்படிப்பா சேனலுக்கு போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்லயே ஒரு கிடைச்சிச்சு
ஆ. ஒரு மாணவர்கள் மத்தியில, கல்லூரி மத்தியில ஒரு பரபரப்பு.
ஒரு பரபரப்பு.
சரி.
அதை தொடர்ந்து அடுத்தடுத்து இந்த ஊர் திருவிழாக்கள்ல பட்டிமன்றங்கள் பேச போனோம்.
ம், ம்.
அப்புறம் நிறைய அறிமுகங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய மாவட்டங்கள் கடந்து திருநெல்வேலி கூட போனோம்.
ம், ம். ம். ம், ம்.
கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தென்காசி இந்த மாதிரியான மாவட்டங்கள் போனோம்.
பட்டிமன்றங்கள் பேசுற அனுபவங்களும் உண்டு.
பட்டிமன்றங்களும் நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு
என்னென்ன தலைப்புகள்லாம் நீங்க பேசுவீங்க? என்ன மாரிலாம் பேசுவீங்க? இல்ல முன்கூட்டி எப்படி திட்டமிடலாம்? அது எப்படி?
முன்கூட்டியே எல்லா தலைப்புக்கும் திட்டமிடல் இருக்கும். ஒரு தலைப்புனா இப்படிதான் பேசணும்.
சரிங்க. சரி.
வாழ்க்கைக்கு அதிகமா உழைக்கக்கூடியவர்கள் ஆண்களா பெண்களா, கணவனா மனைவியான்னு கேட்டாலும் எனக்கு கல்யாணம் ஆகல, நான் கணவன் கொடுத்தாலும் நான் பேசிதான் ஆகணும்.
ம். ம். ம், ம். சரி.
அதனால ரொம்ப ஒரு சிறந்த அனுபவமா இருக்கும் எல்லா பட்டிமன்றங்களும்.
அ. ஆ. சரி. ஒரு பட்டிமன்றத்துல ஒரு தொடக்கம் குடுத்தா எப்படி குடுப்பீங்க? குடுங்களேன், நேயர்கள் கேட்பாங்க.
தொடக்கமா என்னுடைய தொடக்கம் வந்து தமிழை பத்தி தான் நான் எப்பவுமே கொடுப்பேன்.
ஆ. சரி, கேட்போமே, நாங்களும் கேட்டு பார்ப்போம்.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை எனக்கெனில் உனக்கும் தானே, அன்னை தமிழே எனக்கெனில் உனக்கும் தானே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் சொல்லிட்டு இன்முகம் காட்டி இனிய இதுவென கூறி பன்மலர் சூடி பாசம் என்னும் தொட்டில் கட்டி ஞாசம் என்னும் தாளாட்டி நெஞ்சத்தால் அனைத்து பஞ்சத்தால் வாடினாலும் தன் குழந்தைக்கு பசிக்கும் என்று என் உணவை உன் உணவாக்குகின்ற அந்த தாயிற்கும் வணக்கத்தை சொல்லி தலைப்பினுள் நுழைகிறேன். தந்தைமார்களே, தாய்மார்களே, அண்ணங்களே, தம்பிகளே, என் உறவுகளே அப்படின்னு சொல்லி போவோம் சார்.
நல்லது. இப்போ நாங்க ரேடியோல பேசுறோம்.
முதல்ல எப்படி இருக்கும்?
நாங்க அப்படியே மக்களோட மக்கள் அப்படி பேசிட்டு இருக்கோம்.
<laughs>
பட் நீங்க பேசும்போது அந்த ஒரு ஒரு கவனம், அந்த ஒரு கவனம், ஈர்ப்பு அப்படின்ற அந்த ஈர்ப்பு, அந்த மேடை பேச்சுக்கே உண்டான அந்த ஈர்ப்பு கிடைக்க தான் செய்யுது.
ஆமாம், ஈர்ப்பு. <laughs>
நல்லது, வாழ்த்துக்கள். யார் யாரெல்லாம் நல்ல ஒரு பட்டிமன்றம் அப்படின்போது பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இன்னைக்கு இருக்காங்க நம்மளுடைய தமிழகத்துல.
ஆமாமா, ஆமா சார்.
டக்குன்னா உடனே நம்ம ஐயா சாலமன் பாப்பையா அவரெல்லாம் நம்ம பட்டிமன்றம் அப்படின்போது நம்ம ரொம்ப மறக்க முடியாம இந்த மாதிரி யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய மூத்தவர்கள், முன்னோர்கள், வழிகாட்டியவர்கள், அவர்களுடைய அனுபவங்கள், அவங்க கூட பேசி பழகின அனுபவங்கள், அதை பத்தி சொல்லுங்களேன்.
<laughs> ஆமா சார். நம்ம நம்ம பட்டிமன்ற பழனி அண்ணா கூட நிறைய நிகழ்ச்சிகள் போயிட்டு இருக்கோம்.
ம், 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 ம்.
தொடர்ந்து எங்க நம்ம தருமபுரி மாவட்டம்னு பார்த்தா இளந்தண்டல் சரவணன் ஐயா, தகவல் சரவணன் ஐயா, இப்படி நம்ம இங்க போயிட்டு இருக்கோம்.
ம், ம், ம். ம், ம்.
அது இல்லாம வழக்கறிஞர் அருண் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நம்மளுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள்ல நிறைய வாய்ப்புகள் கொடுத்துட்டே இருப்பாங்க.
சரிங்க. ம்.
அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எடுத்தல், தொடுத்தல், முடித்தல்னு எப்பயுமே பேச்சுல சொல்லுவாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி தான் பட்டிமன்றத்திற்கும். நாம எடுத்துட்டு போற கருத்தை இடையில தான் சொல்லணுமே தவிர முதல்ல சொல்லவே கூடாது. எப்பவுமே சொன்னோம் அப்படின்னா சோர்ந்துருவாங்க.
ம், ம்.
நகைச்சுவையை கொடுக்கணும், அதுக்கு இடையில தான் நம்ம வந்து கருத்தை கொடுக்கணும். எப்பவுமே கருத்தை மட்டும் எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ரீச் ஆகாது அப்படின்னு சொல்லி பழனி என்ன சொல்லுவார்.
ம், ம். ஓகே.
நான் பேசுறேன்னா தம்பி உங்ககிட்ட எப்பயும் நகைச்சுவையாக தான் பேசுவேன், காமெடியாக தான் இருக்கும்.
ம்.
அப்படியே மேடையில் நம்மளை நம்மளே திட்டிக்கிட்டா தான் அவங்க சிரிப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால நம்ம திட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாரு.
<laughs> ஒரு உங்களுக்குள்ள ஒரு திட்டம் இதெல்லாம்.
அதெல்லாம் திட்டமிடல் தான் எல்லாமே.
ஆமா. அ, அ. அத நாங்க வந்து இப்ப நிஜமாவே திட்டுறாரு போல நாங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரி.
எல்லாமே உங்களை ரசிக்க வைக்கிறதுக்காக.
சரி, நல்ல விஷயங்கள். வாழ்த்துக்கள். ஒரு ஒரு கலை தானே அது. அது ஒரு விதமான ஒரு கலை. இப்போ நாம இந்த பொய்க்கால் குதிரை இந்த விஷயங்களுக்கு வரும்போது, 10 மணி நேரம் அப்படின்றது இடையில ஏதாச்சும் ஓய்வு இருந்ததா?
சரிங்க.
அல்லது எதுவும் இல்லையா?
இல்லை சார், ஓய்வு இல்லை. இடையில ஒரு டைம் ஆடிக்கிட்டு ஜூஸ் குடித்தேன் ஆடிக்கிட்டே.
ம். ம், ம், ம்.
இடையில ஓய்வுகள் அப்படின்றத, ஏன்னா நான் ஸ்டாப் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லி நான் எல்லா இடத்துலையுமே பர்மிஷன் வாங்கி All India Book of Record, Rotary Club கிட்ட, நியூஸ் சேனல்ஸ்க்கு எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம்.
ம்.
எல்லாமே வந்திருக்காங்க.
ம், ம், ம்.
அப்போ நம்ம வந்து பிரேக் பண்ணவே கூடாது, இடையில பிரேக் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தொடர்ந்து 10 மணி நேரம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம்.
ம், ம்.
தவிர இடையில பிரேக் எடுக்கல சார். அதில்
எடுக்கல. ம். நல்ல விஷயம். இந்த மாதிரி வேற என்னென்ன நாட்டுப்புற கலைகள்ல நீங்க முன்னெடுப்பு செஞ்சிருக்கீங்க?
பஃபூன் டான்ஸ் பண்ணியிருக்கேன் சார்.
ம். ம், ம், ம்.
அதான் 12ஆம் வகுப்புலேருந்தே நான் வரேன். பள்ளி பருவம் தான் நம்மளுக்கு எல்லாமே.
ம். சரி.
அந்த 12வதுலேயே கலை இலக்கிய திருவிழாவில் தெருக்கூத்து வந்தது. தெருக்கூத்துல நான் விஸ்வாமித்திர முனிவர் போட்டு பள்ளி அளவில் போய் மாவட்ட அளவில் மாநில அளவில் நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்தோம்.
ம், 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 ம்.
அதை தொடர்ந்து அதுக்கு மேலே எல்லா கலையுமே நம்ம எடுக்கலாமேன்னு சொல்லி பஃபூன் எடுத்தேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் காளி வேடம் எடுத்தேன்.
சரிங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுப்புற கலைகள் என்னென்ன இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்க நம்ம கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னால் யாருமே ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்கறதுக்கு இல்லை.
ம், ம், ம்.
எல்லாமே ஒரு பணத்தை நோக்கி உலகம் தான், பணம் தான் கேட்பாங்க.
ம், ம், ம்.
எனக்கு இருக்குது கையில் உள்ளங்கையில் உலகம்.
ம், ம், ம்.
நான் வந்து அந்த கைபேசியை பார்த்து பார்த்து எல்லாமே கற்றுக்குவேன். எனக்கு ஃபேவராக யாராச்சும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட போய் நான் கற்றுப்பேன்.
ம், ம், ம்.
அப்படி கற்றுக்கிட்டு இன்றைக்கி தொடர்ந்து நிறைய கோயில்களில் கூட காளி வேடம், மாரி வேடம், கருப்புசாமி வேடம் இந்த மாதிரி வேடங்களை போட்டிருக்கேன்.
ம். ம், ம். ம், ம்.
அதை கடந்து பார்த்தீங்கன்னா பஃபூன் நிறைய அரசாங்க விழாக்களில் கூட போய் பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் அரசாங்க விழாக்களில் பண்ணியிருக்கேன்.
ம். சரிங்க.
இப்போ நம்ம சேலம் புத்தக திருவிழா நடந்துட்டு இருக்கு இல்லைங்க, அதில் நம்ம வந்து குதிரை பண்ண போகிறோம்.
ஆமா. இப்ப நடந்தது. ம், ம்.
இடையில டேட் சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம்.
ம். சரிங்க.
அதுலேயும் கண்டிப்பாக நம்ம பண்ண போகிறோம் சார்.
இதே பொய்க்கால் குதிரை.
பொய்க்கால் குதிரை பண்ண போகிறோம்.
ரைட். இப்போ பொய்க்கால் குதிரைன்னா, அதில இருக்கக்கூடிய சிரமங்கள் என்னங்க?
அதில் இருக்கக்கூடாது. அதாவது நாட்டுப்புற கலைகள் பொதுவாகவே எடுத்துக்கிட்டால் எல்லாமே சிரமம் தான்.
ம், ம், ம்.
பொய்க்கால் குதிரை அப்படின்றது நான் 10 மணி நேரம் பண்ணுறோம் அப்படின்றப்ப நான் கட்ட கட்டல, வெறும் காலில் தான் பண்ணோம்.
ம், ம், ம். ம், ம்.
இருந்தாலும் அது அந்த நடனத்துக்குரிய ஒரு ஆடையில நம்ம இருக்கணும், உடையில இருக்கணும்.
ம், ம்.
அப்பதான் வந்து பார்க்கறதுக்கு வியூ நல்லா இருக்கும்.
ம், ம்.
ஸோ அதுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய துணிகள் உள்ள போடணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, பாதிப்பு இல்லாம இருக்கும்னு சொல்லிட்டு.
ம், ம், ம். பாதிப்பு இல்லாம இருக்கணும்.
அப்படி பண்ணும்போது ஒரு 1/2 மணி நேரம், 1 மணி நேரம் அப்படின்னா சாத்தியம். உள்ள வந்து ஸ்வெட்டிங் ஆகாது, வேர்வை வராது, எங்கேயும் புண்ணு எதுவும் ஆகாது, ரத்தம் வராது அப்படின்லாம். 10 மணி நேரம் அப்படின்றப்ப அதே ட்ரெஸ் கோடா இருந்தா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அதே ட்ரெஸ் கோட் போட்டுக்கிட்டு நம்ம ஆட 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 கழுத்து பகுதிகளில் ஒரு 3 மணி நேரம் கடந்த உடனே ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம், ம்.
அதன் பிறகு எல்லாமே ஃபுல்லா கை காலு அந்த இரும்பு நம்மளை இடிக்க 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 இடுப்பு பகுதிகளெல்லாம் எல்லாமே பயங்கரமா ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம், ம்.
அப்ப நான் யோசிச்சேன், ஒவ்வொரு கலைஞனும் தன்னுடைய வலிகளை எல்லாம் தாண்டிக்கிட்டு தான் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குறான்.
ம்.
அப்படியாப்பட்ட இந்த கலைஞனையும் கலையும் உலகத்துக்கு எடுத்து காட்டணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய உந்துதல் கிடைச்சது. பண்ணலாங்க, இந்த கலை மட்டும் இல்லை, இன்னும் எந்த கலையும் எடுத்து 10 மணி நேரம் 15 மணி நேரம் கூட நம்ம பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு கலைகள் எல்லாம் அழிஞ்சிட்டு வருது. நம்ம ஆர்கெஸ்ட்ரா போட்டா பார்க்க போவாங்க பசங்க, இதுதான்.
ம், ம், ம். ம், ம்.
ஆனா இப்படி ஒரு நாட்டுப்புற கலை பண்றாங்கப்பா, ஒரு இடத்துல தெருக்கூத்து எடுத்துட்டு போய் பண்றாங்க, குதிரை நடனம் பண்றாங்க அப்படின்னா போவாங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
நல்லா சொன்னீங்க. எங்க வீட்ல தொலைக்காட்சி பார்க்கும்போது ஒரு ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில, "மக்களே" அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஊர் பேர சொல்லுவாங்க.
<laughs> ம். ம். <laughs>
அது கொஞ்சம் ஒரு ஒரு புரமோஷன் மாரி போடுவாங்க. பார்த்தோம்னா வண்டு சிண்டுலருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் பயங்கரமான கூட்டமா இருக்கும்.
<laughs>
அந்த மைதானமே நிரம்பி வழியும்.
ம், ம், ம்.
நான் ஆதங்கப்படுவேன். இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல நிகழ்வு அப்படின்னு சொன்னா, ஒருத்தரையுமே அந்த கிரவுண்ட்லயே காணோமேப்பா!
<laughs>
காத்து வாக்குல இருக்குதே. எப்படி இப்படி அப்படின்ற மாதிரி, மக்கள் நம்ப இன்னைக்கு அதிகமா குடுக்கக்கூடியதும் அந்த மாதிரியா தான் இருக்கு. அதனால இப்போ இப்படியே போயிட்டு இருக்க முடியாது இல்லையா?
ஆமாங்க.
ஒரு கலை இப்படின்னு போயிட்டு இருக்க முடியாது.
ம், ம்.
வீட்ல இதுக்கு எப்படி சப்போர்ட்? இப்ப அப்பா, அம்மா இருக்கிறாங்க.
ஆமாங்க.
"என்னப்பா என்ன பண்ற? ஏது? என்ன?" ஏதா பேசுறது உண்டா? கேட்கறது உண்டா?
அவங்க நிகழ்ச்சிகள் போகும்போது ஆரம்ப காலகட்டத்தில அப்போலாம் என்னுடைய கை காசு போட்டு தான் சார் எல்லா நிகழ்ச்சியும் போயிட்டுருந்தேன்.
ம், ம், ம்.
அப்போ போறப்ப சிரமப்பட்டாங்க.
ம்.
அப்பயுமே வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
"போ போய் பண்ணுப்பா.
ம்.
பண்ணா ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம அச்சீவ் பண்ணலாம், ஜெயிக்கலாம்" அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதே மாரி நான் போய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப 12th முடிச்சு இப்ப ஒரு 4, 5 வருஷம் ஆயிருச்சு. அதுக்கு ஒரு 2 வருஷம் நான் பணம் போட்டு பண்ணேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் இன்றைய சூழல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் போகக்கூடிய பஸ் ஃபேரு, என்னுடைய திங்ஸ் வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறது, இதுக்கு எல்லாத்துக்குமே எங்க அப்பா அம்மாட்ட இருந்து தான் நான் வாங்கிட்டு போய் ஆகணும்.
இல்ல இப்ப உங்களுக்கு பணம்னா ம். ம். அ, அ.
ஏன்னா அவங்கள சார்ந்து தான் இருந்தேன்.
அ, அ. ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா இன்னைக்கு நான் கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி கலைஞர் டிவி போனேன்.
த அ.
கலைஞர் டிவி உட்பட என்ன பணம் குடுத்து தான் கூப்பிடுறாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா இப்போ வந்து நான் பெற்றோர்கள்ட்ட போய் கேட்க தேவையில்ல. நான் ஒரு கல்லூரியில படிக்கிறேன். அந்த கல்லூரி எனக்கு ஃபேவரா அமௌண்ட் பண்ணி குடுத்துடுறாங்க.
ம், ம்.
நானும் அந்த பட்டிமன்றங்கள் போடுறத வச்சு நான் கட்டிடுறேன்.
ம், ம்.
அப்ப அன்னைக்கு என்ன உலகம் பார்த்த பார்வைக்கும், இன்று பார்க்கக்கூடிய பார்வைக்கும் வேறுபாடுகள், மாறுபாடுகள் அப்படின்றது ரொம்பவே என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு.
ம். சொந்த காலில் நிற்கிறீங்க.
சொந்த கால்ல நிக்கக்கூடிய ஒரு கண்டிப்பாங்க.
உங்களுக்கான செலவு நீங்கள் செஞ்சுக்கிறீங்க.
ஏன்னா ஒரு கல்லூரிக்கு போய் மோட்டிவ் ஸ்பீச் குடுக்க போனோம் அப்படின்னா கூட தொடர்ந்து இப்பலாம் போயிட்டு இருக்கோம்.
சரி.
திங்கட்கிழமை கூட ஒண்ணு புக் ஆயிருக்கு. அந்த மாரி போனோம்னா, அதுவும் நம்மளுக்கு ஒரு இன்கம், அவங்களுக்கு ஒரு உந்துதல் அந்த மாரி போயிட்டு இருக்குங்க.
ம், ம். ம். ம், ம். வாழ்த்துக்கள். இப்போ உங்களெல்லாம் கூப்பிட்டு இப்போ இந்த மாதிரி பேசுறது எங்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ கேட்கக்கூடிய நேயர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுடைய பேச்சு மூலிமா புரிஞ்சுக்க முடியும். சரி, உங்களுடைய எதிர்கால நோக்கம் என்ன, எதிர்கால திட்டங்கள் என்ன? நிகழ்ச்சியினுடைய கொஞ்சம் நிறைவான பகுதியில் இருக்கிறதுனால அதை பற்றி சொல்லுங்களேன்.
அப்படிங்களா சார்? கண்டிப்பா.
ம்.
என்னுடைய எதிர்கால நோக்கம் நல்ல ஒரு தமிழாசிரியரா ஆயி, நெறைய மாணவர்கள தமிழ்ல ஈடுபடுத்தி, இந்த கலைகளையும் சரி, இன்னும் தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போணும்.
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு மாணவன தம்பி தம்பி நான் இப்ப ஒரு பயிற்சி ஆசிரியரா போறதுனால, முதல் முதல் தோன்றிய நூல் எதுப்பா அப்படின்னு கேட்டேன்.
ம், ம், ம்.
சார் தெரியாது சார் அப்படின்ட்டான்.
ம், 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 ம்.
அந்த மாரி முதல்ல எதுப்பா? முதல்ல அகத்தியம் அப்படின்னு ஒரு நூல் தோன்றுச்சு.
ம், ம்.
ஆனா அது காலத்தால அழிஞ்சு போச்சு. தொல்காப்பியம் அப்படின்ற ஒரு நூல் பின்வாக வந்துச்சு. அப்ப அகத்தியன்ற நூல் எது குறித்து இருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, சார் தொல்காப்பியத்துல அதோடைய சான்று இருந்துச்சு சார். அகத்தியம் அப்படின்னு நூல் இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்றேன். இப்படி பேசிக்கான விஷயத்த கூட அந்த மாணவன் சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் இப்ப கலைத்துறையில போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
கலைத்துறையில போய் பெரிய ஆளாயிட்டேன். இப்போ ஓரளவுக்கு வந்துட்டேன். என் பேரை சொன்னா எல்லாத்துக்கும் தெரியுது அப்படின்னா, நான் ஒரு ஆசிரியரா போனேன் அப்படின்னு, ஓ இந்த சார் சொன்னா நம்ம கேட்டுக்கலாம்டா தமிழ. இவரு சொன்னா நம்ம படிக்கலாம்.
ம்.
இவர் அங்கெல்லாம் போய் சொல்லியிருக்காருல கரெக்டா தான் சொல்லுவார் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடனாச்சும் அந்த மாணவர்கள் கேட்டுற மாட்டாங்களா அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு திரையுலகத்தை நோக்கி சரி, நிறைய பாடல்கள் எழுதிட்டு இருக்கிறேன், புத்தகம் எழுதிட்டு இருக்கிறேன்.
நிச்சயம். ம், ம். ம்.
எல்லா விதத்துலயும் நான் மேல போனேன் அப்படின்னா என் தமிழ் கண்டிப்பா மேல வரணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கேன் சார். அது மட்டும் தான் என்னுடைய எதிர்கால இலக்கு அப்படின்றது, தமிழாசிரியர் அப்படின்றது மட்டும்தான்.
ஒரு நல்ல தமிழ் ஆசிரியராக வரணும் அப்படின்னு உங்களுடைய எதிர்கால திட்ட நோக்கத்தை வச்சுருக்கீங்க.
கண்டிப்பா.
அதே நேரத்தில் இந்த நாட்டுப்புற கலைகள் அதுவும் பட்டு போகாமல் துளிர்ப்போடு இருக்கணும் அப்படின்றத நோக்கமாக வச்சுருக்கீங்க. நல்லதுங்க ஐயா. உங்களுடைய அந்த எதிர்கால நல்ல நோக்கங்கள், நல்ல திட்டங்கள் யாவும் வெற்றியடைந்து ஒரு நல்ல தமிழ் ஆசிரியராக இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் பணியாற்றணும். அதே நேரத்தில் இந்த கலை சார்ந்த விஷயங்களும் முன்னெடுப்பு செய்து உங்களை மாதிரி மாணவர்களை நீங்கள் எப்படி உங்களுக்கு வந்து அந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு ஒரு அடிப்படையாக அமைஞ்சதோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆசிரியராக போகும்போது அங்கே இன்னும் உங்களை மாதிரி இன்னும் பல மாணவர்களை உருவாக்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிர்கால நல்ல நோக்கங்கள், திட்டங்கள் யாவும் வெற்றியடைய மருதம்நெல்லி சமுதாய வானொலியின் சார்பாக எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி.